ipl fans அனைவருக்கும் சற்று முன் நெகிழ்ச்சியான தருணம் வந்திருக்கு. அதை விட அல்டிமேட்டாக அதுக்கும் மேலே அந்த லெவலில் சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே காலரை தூக்கி விடுங்க. ஒரு பிக் அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லாங்க. உண்மையிலேயே சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்துட்டு கொடுத்து வச்சவங்க தான். அந்த நியூஸ் கேட்கும்போது அவ்வளோ இனிப்பு செய்தியாக காதில் ஒலிக்கும் என்றே சொல்லாங்க. ஓகே, நம்ம குயிக்காக வந்துட்டு மேட்ருக்குள்ளே போயிடலாம். ipl வந்துட்டு எப்போ நடக்கும்? ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் எலெக்ஷன் வைக்கிறதுனால ipl இங்கே நடத்துகிறதா இல்லை மறுபடியும் அது இங்கெங்கே யூஏ அங்கே நடத்துகிறதா, இந்த மாதிரி ரெண்டு டிவைடு போய்கிட்டு இருந்தது. ஆனால் இந்திய கவர்மெண்ட் இல்லை இல்லை எலெக்ஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் இங்கே ipl நடத்திக்கங்கன்னு சொன்னதுனால ஷெடியூலை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது ipl டேட்டை வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மார்ச் 22 ipl start ஆகுதுங்க. இன்னும் என்ன சொல்கிறது, இது பிப்ரவரி 20, இன்னும் 30 நாள் தான் இருக்குது ipl start ஆக. ஓகே, ipl fans அனைவருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. இந்த நிலையில தாங்க சிஎஸ்கே டீம் ஒரு சூப்பரான ஒரு பிளேயரை பிக் பண்ணியிருக்காங்க. அதாவது உங்களுக்கே தெரியும், இந்த டெஸ்ட்டில் வந்துட்டு இங்கிலாந்து இந்தியா டெஸ்ட் சீரிஸ் போய்கிட்டு இருக்கு இல்லையா, இந்த டெஸ்ட்டில் முதல் டெபியூ மேட்ச்லேயே, அதாவது ரெண்டு இன்னிங்ஸ்லேயுமே 50 அடித்து ஒரு மிகப்பெரிய ரெக்கார்ட் பண்ணார் சர்ஃப்ராஸ் கான். அந்த பையனுக்கு டேலண்ட் இருக்குது, அவன் சதம் அடிக்கணும் முதல் டெபியூ மேட்ச்னு டிக்ளேர் பண்ணிட்டு மீண்டும் டிக்ளரை வாபஸ் பண்ணி மீண்டும் பேட் பண்ண வச்சாருங்க நம்ம ரோஹித் சர்மா. அந்தளவுக்கு அந்த பையன் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாரு, எபிலிட்டி இருக்குது. ஓகேவா, இந்த நிலையில் வந்துட்டு அதாவது சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு சர்ஃப்ராஸ் கான் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஆர்சிபி டீமில் அவர் இருக்கார். ஓகேவா, ஆர்சிபி டீம் கண்ணை மூடிக்கிட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ipl குண்டக்க மண்டக்க சுற்றுவார், அவருக்கு சரியான ஆவரேஜே இல்லைங்க. தோனி பக்கத்தில் இருந்தார்னா என்ன சொல்கிறது, ஒரு மொட்டை கத்தியும் ஷார்ப்பாகிடுவார்னு வைங்களேன். இந்த நிலையில தான் கேட்டிருக்காங்க. சேம் டைம் கீப்பர் தோனி வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் மட்டும்தான் ப்ளே பண்ணுவார். நெக்ஸ்ட் இயரே ப்ளே பண்ணுறது கடினம், இந்த இயர் தான் அங்கே ப்ளே பண்ணுவார். ஓகேவா, இதனால் சர்ஃப்ராஸ் கான் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. சர்ஃப்ராஸ் கான் கண்ணை மூடிக்கிட்டு ஓகே பண்ணியிருக்காரு. ஏன்னா அங்கே வந்துட்டு அவருக்கு மிகவும் மணி கம்மிங்க, 1 கோடிக்குள்ளே தான். ஆனால் சிஎஸ்கே வந்துட்டு உங்களுக்கு 4 கோடி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. கண்ணை மூடிக்கிட்டு சர்ஃப்ராஸ் கானும் ஓகே பண்ணியிருக்காரு. ஒரு தனிப்பட்ட பிளேயர் ஓகே பண்ணால் ஆட்டோமேட்டிக்கலி அவங்க நினச்ச டீமுக்கு வரலாம். சிஎஸ்கே டீமுக்கு அவர் சைன் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. குறிப்பாக ரஹானே அவர் கூட ஆப்ஷனில் தாங்க இருக்கார். சிம்ரத் சிங் செம்ம ஃபாஸ்ட் பவுலர். ஆர்சிபி டீமுக்கு பிரச்சனையே வந்துட்டு அந்த பவுலிங் ஸ்குவாடு தான். சிம்ரத் சிங், ரஹானே அண்டு ஹங்கரேக்கர் இந்த 3 பிளேயரை வந்துட்டு முதன்மையாக கேட்டிருக்காங்க என்றே சொல்லாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரசீத் அந்த செம்மையாக ஃபீல் பண்ணார் பார்த்தீங்களா போன இயர், சாஹிக் ரசீத்னு நினைக்கிறேன். இந்த 4 பிளேயரில் ஒருத்தவங்களை கொடுத்துட்டு, அதாவது சிம்ரத் சிங் தான் முதல் ஆப்ஷனில் இருக்கார் பவுலர், இல்லாட்டினா ஹங்கரேக்கர், இந்த 2 பிளேயரில் யாராவது ஒருத்தவங்களும் ஆர்சிபி டீமுக்கு கொடுத்துட்டு சர்ஃப்ராஸ் கான் வந்துட்டு இங்கே கமிட் ஆகிட்டார் என்றும் சிஎஸ்கே டீமில் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. மெயினாக அவர் கீப்பர் அண்ட் பவர் ஹிட்டர், இதுதான் தோனியை இழுத்திருக்கு, கவர்ந்திருக்கு என்றே சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியான தருணம் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. சர்ஃப்ராஸ் கான் சிஎஸ்கே டீமுக்கு அடாப்டாக இருப்பாரா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.